அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எதை பேசுகின்றோமோ எதை கேட்கின்றோமோ அதை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இன்று ஒரு அற்புதமான நபிய மொழியின் விளக்கத்தோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். உலகத்தில் முஸ்லீமாக பிறந்த இறை நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒவ்வொருவரும் தாங்கள் செய்யக்கூடிய நல் அமலுக்கு பின்னால் அதனுடைய கூலியாக நாம் எதிர்பார்ப்பது இந்த உலகத்தை விட்டு மரணித்த பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை மன்னித்து அவன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்தின் நம்மை சுகம் பெற செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய எல்லோருடைய நோக்கமாகவும் ஆவலாகவும் இருக்கின்றது. சொர்க்கத்தை அடைய வேண்டும், நரகத்தை விட்டு காவல் பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான துவாக்களின் முக்கியமான கோரிக்கையாக இடம்பெறுகின்றது. சொல்லப்போனால் ரமலானின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மூன்றாக பிரித்து பூமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாக ஒரு பகுதியை, முக்கிய பகுதியை ரமலானுடைய பிந்திய நாட்கள் அது முழுக்க முழுக்க நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்து காவல் தேடுவதற்கும் சொர்க்கத்தை அடைவதற்கான பிரார்த்தனையை துவாக்களை அல்லாஹ்விடத்தும் கேட்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாக, யா அல்லாஹ், நான் சொர்க்கத்தை உன்னிடம் கேட்கின்றேன், அந்த சொர்க்கத்தின் பக்கம் எதுவெல்லாம் என்னை சேர்த்து வைக்குமோ, என் பேச்சோ என் செயலோ என் அமலோ எது என்னை சொர்க்கத்தில் சேர்த்து வைக்குமோ அதை செய்வதற்குரிய வாய்ப்பை கொடு. நரகத்திலிருந்து உன்னிடம் காவல் தேடுகிறேன், அந்த நரகத்தில் எதுவெல்லாம் என்னை சேர்த்து வைக்குமோ அந்தந்த விஷயங்களிலிருந்து எல்லாம் உன்னிடத்திலிருந்து காவல் தேடுகின்றேன் என்று துவாவை சொல்லி கற்றிருக்கின்றார்கள் என்று துவாவை சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். அப்போ சொர்க்கம் என்பது நம்முடைய தீராத ஆவல், அதை அடைய வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் இப்படி அறிவிக்கின்றார்கள் பாருங்கள். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் போவதற்கு பிறகு அல்லாஹ்விடம் கேட்பாராம், இந்த சொர்க்கத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள், உங்களுடைய லட்சியம் உங்களுடைய கனவு சொர்க்கத்தை அடைஞ்சிடணும்னு சொல்லி இதோ சொர்க்கத்தில் வந்துட்டீங்க எல்லாருமே, இதை விட பெருசாக உங்களுக்கு ஒன்று சொல்ல தரட்டுமா, இதை விட பெருசாக உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா கேட்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இதை விட பெருசு ஒன்றை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என கேட்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இப்போ சொர்க்கவாசி கேட்பாக, இறைவா, இதை விட பெருசு என்ன? சொர்க்கம்தான் எங்களுக்கு பெரியது, நாங்கள் அடைய வேண்டியது நாங்கள் அடைய வேண்டும் என்று நினைத்து நாங்கள் கனவு கண்ட கனவு, நாங்கள் செய்த நல்ல அமல், உன்னுடைய மகத்தான கிருபை, இதோ இந்த சொர்க்கத்துக்குள் நாங்கள் அடியெடுத்து வைத்துள்ளோம். நரகத்தை விட்டு எங்களை காப்பாற்றி விட்டாய், நரக வேதனையிலிருந்து எங்களை நீ வெளியாக்கி விட்டாய், இதோ சொர்க்கத்துக்குள் வந்துவிட்டோமே, இதைவிட பெருசு என்னவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்வார்கள். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், இந்த சொர்க்கத்தை விட பெருசு ஒன்று, அதுதான் என்னுடைய பொருத்தம். மறுமை சொர்க்கத்தை விட பெரியது அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் மட்டும்தான். அந்த திருப்பொருத்தத்தை நாடிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் செய்ய வேண்டும். ஹதீஸுடைய வேறு சில அறிவிப்புகளில் சொர்க்கத்துக்குள் போன பின்னால் சொர்க்கவாசியிடம் அல்லாஹ் பேசுவான், நான் தந்த இந்த அருள் உங்களுக்கு எப்படி இருக்கின்றது? நீங்கள் சொர்க்கத்துக்குள்ளே வந்த பிறகு எப்படி இதை நீங்கள் உணர்கின்றீர்கள், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க கேட்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்குமே கிடைக்காதெல்லாம் எனக்கு தந்திருக்கின்றது, இதை நாங்கள் குறைத்து மதிப்பிடுவோமா? நாங்கள் இதை சாதாரணமாக நினைப்போமா? எவ்வளோ பெரிய விஷயத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றாய் ரப்பே அப்படி சொல்லி சொர்க்கவாசிகள் சொல்வார்கள். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், இதை விட சிறப்பான ஒன்றை உங்களுக்கு தரப்போகிறேன் அப்படின்னு சொல்வான். அப்போ சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், இறைவா, இதை விட சிறப்பான என்ன இருக்க முடியும்? நினைத்ததெல்லாம் நடக்கின்றது சொர்க்கத்தில், நினைத்த காரியமெல்லாம் கை கூடுதே, நாங்கள் விரும்புவதெல்லாம் கிடைக்கின்றதே, நாங்கள் ஆசைப்படுவதெல்லாம் அடையலாமே, நிரந்தரமான வாழ்க்கையான இது முடிவு கிடையாது. உலகம் என்பது முடிவு உட்பட்டது. எல்லாம் ஒரு காலம்தான், எல்லாம் ஒரு தவணைதான், எல்லாம் ஒரு குறிப்பிட்ட புள்ளியை நோக்கி தான் போய் கொண்டிருக்கின்றது. நம்முடைய அசல், நம்முடைய காலம் நிறைவு பெற்றால் ஒரு நிமிடம் கூட முந்த செய்யாது, பிந்தவும் செய்யாது. ஆனால் மறுமை அப்படி இல்லையே, சொர்க்கத்துடைய அருள் அப்படி இல்லையே, சொர்க்கத்துடைய சுகபோகம் அப்படி இல்லையே. முடிவில்லாத சுகம், முடிவில்லாத பெரும் கிருபை, இதைவிட பெரிய விஷயம் இருக்குமா என சொர்க்கவாசி கேட்பார்கள். அல்லாஹ் சொல்வான், உண்டு, என்னுடைய திருப்பொருத்தத்தை ஹலாலாக்கி விட்டேன், என்னுடைய திருப்பொருத்தத்தை ஹலாலாக்கி விட்டேன், ஒரு காலம் உங்கள் மீது கோபம் கொள்ள மாட்டேன், என்னுடைய பொருத்தம் முழுமையாக உங்களுக்கு தந்துவிட்டேன் என்று அல்லாஹ் சொல்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அன்பு பெருமக்களே, உலகத்தில் வாழும்போது அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற வேண்டும். குர்ஆன் சொல்கின்றது, அல்லாஹ்விடம் இருந்து வரும் பொருத்தம் இருக்கின்றது, அதுதான் மிகப்பெரியது. இந்த வசனத்துக்கு விரிவுரை சொல்கின்றார்கள், அல்லாஹ்விடம் கிடைக்கின்ற சின்ன பொருத்தம் அது ரொம்ப பெரியது என்று கூறுகின்றார்கள். எனவேதான் அந்த பொருத்தத்தை அடையும் பொருட்டு நம் இபாதத் அமைய வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னால் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயம் என்னவென்றால், அந்த ரப்புடைய திருப்பொருத்தம்தான். இதை நாம் இலக்காக கொள்ள வேண்டும். இதை நாம் இலக்காக கொள்ள வேண்டும். எந்த காரியத்தை செய்தாலும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான எண்ணமாக, முதன்மையான எண்ணமாக நாம் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதை லட்சியமாக கொள்வோம். அப்படி கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸில் அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். ஹதீஸில் வந்திருக்கின்றது, சில நபர்கள் செய்த நல்ல அமல்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவர்கள் முகத்தில் தூக்கி எறிந்து விடுவான். என்ன என்று கேட்டபோது அல்லாஹ் சொல்வான், நீங்கள் செய்த இந்த அமல் எல்லாம் இன்னென்ன வாடை அடிக்கின்றது. இன்னென்ன வாடை என்றால் முகஸ்துதி என்ற வாடை அடிக்கின்றது, பெருமை என்ற வாடை அடிக்கின்றது. இதை போன்று பிறர் புகழ்ந்து பேச வேண்டும், இதை போன்று பிறர் பார்த்து புகழ வேண்டும் என்று வாடை அடிக்கின்றது. எல்லாம் எனக்காக வேண்டி நீங்கள் செய்ததை போன்று தெரியவில்லை, என் பொருத்தத்தை நாடி செய்வதை போன்று தெரியவில்லை. நீங்கள் யாருக்காக செய்தீர்களோ, என்ன எண்ணத்தை செய்தீர்களோ அங்கே போய் நீங்கள் இதற்கான கூலியை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அதை புறக்கணித்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தம்தான் முக்கியமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எப்படி பெற வேண்டும்? எளிமையான ஒரு வழியை சொல்லித்தரப்போகின்றேன். அந்த வழியை தொடர்ச்சியாக பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் நிச்சயம் கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பணியாளராக இருந்த ஒரு சஹாபி, டமாஸ்கனுடைய தலைநகர் ஹிம்ஸ்லே அந்த மஸ்ஜிதை கடந்து போகின்றார், அந்த பள்ளிவாசலை கடந்து போகின்றார். அப்பொழுது அந்த பள்ளிவாசலுக்குள் இருந்த ஒரு முக்கியமான நபருக்கு சொல்லப்படுகின்றது, இவர் ரசூலுல்லாஹ்வுடைய ஹித்மத் செய்த, பணிவிடை செய்த பணியாளர் அப்படின்னு சொன்ன உடனே வேகமாக எந்திரிச்சு போய் அவரிடத்தில் கேட்கின்றார், ரசூலுல்லாஹ் கூட நீங்கள் இருந்திருக்கின்றீர்கள், ரசூலுல்லாவோடு நீங்கள் அவரிடத்தில் பணிவிடை செய்திருக்கின்றீர்கள், அவரிடத்திலிருந்து பல விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் எங்களுக்கு சொல்லித்தாங்களே, ரசூலுல்லாஹ் சொன்ன முக்கியமான செய்தி ஏதாவது இருந்தால் சொல்லுங்களே அப்படி சொல்லும்போது அந்த நபிகநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணியாளர் சொன்னால், எந்த ஒரு முஸ்லீம் காலையில் அல்லது மாலையில், காலையிலும் மாலையிலும் மூன்று முறை, மூன்று முறை பின்னால் நான் சொல்லித்தரக்கூடிய இந்த வார்த்தையை சொல்வாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருப்பொருத்தத்தை வழங்குகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை நான் உங்களுக்கு அறிவிப்பு செய்கின்றேன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பணியாளர் சொன்னார். அது என்ன வார்த்தை? ரலீத்து பில்லாஹி ரப்பௌ வபில் இஸ்லாமி தீனௌ வபி முஹம்மதின் நபியௌ வ ரசூலா.
ரலீத்து பில்லாஹி ரப்பவ், அல்லாஹ்வை நான் ரப்பாக புரிந்து கொண்டேன். வபில் இஸ்லாமி தீனா, இந்த சத்திய இஸ்லாத்தை மார்க்கமாக புரிந்து கொண்டேன். வபி முஹம்மது நபியம் வ ரசூலா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய ரசூலாகவும் நபியாகவும் ஏற்றுக்கொண்டேன், புரிந்து கொண்டேன். இந்த வார்த்தையை காலையில் 3 முறை, மாலை 3 முறை தொடர்ச்சியாக ஓதி வருவாரும் இந்த மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புரிந்து கொள்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் முக்கியமான ஒன்று. அதை அடைவதற்கு மிக இலகுவான வழி இந்த வார்த்தையை காலை 3 முறை, மாலை 3 முறை தொடர்ச்சியாக ஓதி வருவோம். அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் மட்டுமே நோக்கமாக, லட்சியமாக, கனவாக கொண்டு செயல்படுவோம். வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இதே போல் இஸ்லாமிய பதிவுகளை அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், இதை மட்டும் ஷேர் செய்யுங்கள்.